மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். குழந்தைகள் வீட்டில் இருக்கிறாங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்குள்ள சண்டைகள் வர்றது அப்படிங்கிறது Parents எப்பவுமே பார்க்குற ஒரு சகஜமான பிரச்சனையாக இருக்கும். ஆனா இந்த குழந்தைகளுக்கு இடையில சில நேரம் போட்டி மனப்பான்மை அல்லது பொறாமை வருது அப்படின்னா Parents அதுல தலையிட்டு என்ன அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கும். ஒரு குழந்தைய வந்து நான் சந்திக்க நேர்ந்தது. அந்த குழந்தையில அந்த வீட்டுல வந்து 3 குழந்தைகள் இருக்கிறதாகவும் இந்த குழந்தை வந்து மூத்த குழந்தை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, அவங்களோட தங்கச்சி இருக்காங்க இல்லையா, அந்த தங்கச்சி வந்து இந்த பெண் குழந்தையை விட படிப்புல மார்க்ஸ் எடுக்கிறதுல அல்லது கன்ஃபிடென்ட்டா ஒரு போட்டிகள்ல பங்காற்றுறது இப்படியான விஷயங்கள்ல வந்து நல்ல ஆர்வமுடைய நல்ல நம்பிக்கையா வந்து பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய குழந்தை. இந்த அக்கா இருக்காங்க இல்லையா, இவங்க படிப்புல கொஞ்சம் லோவாக இருந்தாலும் நல்ல சித்திரம் வரையக்கூடிய ஒரு குழந்தையாக இருந்தாங்க. ஸோ காலப்போக்கில் என்ன நடந்தது அப்படின்னா, இந்த குழந்தை, இந்த மூத்த குழந்தை வந்து தனக்கு இருக்கிற அந்த ஆற்றல்கள் இருக்கு இல்லையா, சித்திரம் வரைகிறது, இதுல எந்த ஒரு நம்பிக்கையுமே இல்லாம எல்லா விஷயத்துலயுமே தங்கச்சி நம்மளை விட சிறந்தது அப்படின்னு ஃபீல் பண்ண ஆரம்பித்தது. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான நல்ல பிஹேவியர்ஸ் இருக்கிற இந்த குடும்பத்துல இருக்கிற இந்த குழந்தைகள்ல வந்து இப்படியான சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஒரு பொறாமை அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வந்தது. ஸோ நாம இந்த வீடியோ மூலம் டிஸ்கஸ் பண்ண போறது இந்த குழந்தைகளுக்கு இடையில இந்த போட்டி அல்லது பொறாமை வருது இல்லையா, சகோதரர்கள் மீதான பொறாமை அல்லது Parents வந்து என்னை விட அவங்களோட தான் பாசம் அப்படிங்கிற எண்ணம் வருது இல்லையா, இதுக்கு என்ன காரணம், இதுக்கு பின்னால் இருக்கிற உளவியல் என்ன, Parents நீங்க எப்படியான விஷயங்களை அடாப்ட் பண்ணணும், இதை பற்றின முழு பார்வை தான் இந்த வீடியோ மூலம் பார்க்க போறோம். சாதாரணமாகவே குழந்தைகள் வந்து அவங்களோட என்வாயன்மெண்ட்டை கம்பேர் பண்ண ஆரம்பிப்பாங்க. இது எப்ப நடக்கும் அப்படின்னு சொன்னா, ஒரு 6-7 வயதாகிற நேரம் பிள்ளைகள் அவங்களோட சூழல் இருக்கு இல்லையா, பேரண்ட்ஸாக இருக்கட்டும் அல்லது ஸ்கூல் டீச்சர்ஸ், அவங்க எடுக்கிற மார்க்ஸ், அவங்களோட நண்பர்கள் வட்டாரம், இது எல்லாத்தையுமே வந்து ஒப்பிட்டு பார்க்கறதுக்கு ஆரம்பிப்பாங்க. இந்த காலகட்டத்துல வந்து சரியான ஒரு பாரபட்சம் இல்லாத ஒரு அன்பு கொடுக்காத இடத்துல அல்லது பிள்ளைகள் வந்து நம்ம பேரண்ட்ஸா இருக்கட்டும் அல்லது ஸ்கூல்ல என்வாயன்மெண்ட்ல டீச்சர்ஸ் வந்து நமக்கு பாரபட்சம் காட்டுறாங்க அப்படின்னு அவங்க நினைக்கிற நேரம் இது மனசுல வந்து அவங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். இந்த தாக்கத்தால பிள்ளைகள் வந்து நான் எதற்குமே ஒரு சிறந்த ஆள் இல்லை, I'm not good enough அப்படிங்கிறத நம்ப ஆரம்பிப்பாங்க. இதனால தன்னோட ஆற்றல்கள் ஆளுமையிலே இந்த குழந்தைகள் சந்தேகம் கொள்ள ஆரம்பிப்பாங்க. நம்ம செய்யறது போதாது, நான் எதுக்குமே லாயக்கில்லை, என் கையெழுத்து அழகில்லை, நான் எடுக்கிற மார்க்ஸ் குறைவா இருக்கு, இப்படியான விஷயங்கள் குழந்தைகள் உள்வாங்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இது வீட்டுல உங்களோட பிள்ளைகளுக்கு இடையில ஒவ்வொரு பிள்ளையிலையும் ஒரு ஏற்றத்தாழ்வு அவங்களோட அடைவு மட்டத்துல இருக்கும் அப்படின்னு சொன்னா அது டிரெக்டாகவே ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். இதுல முக்கியமானதுதான் இந்த அன்புக்காக ஏங்குறது அப்படின்னு. ஏன்னா நம்மளோட மூத்த குழந்தைகளை எப்பவுமே வந்து நம்ம ரொம்ப செல்லமாக அன்பாக வச்சுட்டு இருந்திருப்போம். ஆனா பிறகு அடுத்தடுத்த குழந்தைகள் பிறக்கிற நேரம் நம்மளோட அட்டென்ஷன் வந்து டீவியேட் ஆகும். பேரண்ட்ஸோட அன்பு அப்படிங்கிறது எப்பவுமே மாற்றம் அடையாம இருக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா குழந்தைகளோட எண்ணிக்கைகள் அதிகரிக்கிற நேரம், எங்களோட அந்த அட்டென்ஷன் குறையிற நேரம், எங்களோட அந்த மூத்த குழந்தைகள் அல்லது நடுவுல இருக்கிற குழந்தை இருக்கு இல்லையா, அது வந்து உணர ஆரம்பிக்கும், எந்த மேல பாசம் இல்லை அப்படிங்கிறதும், நம்மளை விட நம்மளோட இளைய சகோதரர்களா இருக்கட்டும் அல்லது தேவை கூடின நம்மளோட மூத்த சகோதரர்கள், இவங்களுக்கு தான் அட்டென்ஷன் போகுது, நம்மளோட பாசம் இல்லை அப்படிங்கிறது இயற்கையாகவே இந்த பிள்ளைகள் உணர ஆரம்பிக்கும். இப்படியான உணர்வுகளை அடிக்கடி அல்லது தொடர்ந்து உணர்ற குழந்தைகள் வந்து இந்த லேர்ன் ஹெல்ப்லெஸ்னஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த பிள்ளை வந்து ஒரு கட்டத்துல உணர ஆரம்பிக்கும், நாம வந்து எவ்வளவுதான் செய்தாலும் நம்ம எவ்வளவுதான் எஃபர்ட் போட்டாலுமே நம்மளால நம்மளோட பேரண்ட்ஸோட அந்த அட்டென்ஷனை எடுக்க முடியல, அவங்களோட அன்பை நம்மளால எடுக்க முடியல. ஸோ காலப்போக்கில் என்ன செய்யணும்னா, நான் ஏன் இதை வந்து செய்யணும், நான் ஏன் மார்க்ஸ் எடுக்கணும், நான் ஏன் படிக்கணும், நான் ஏன் இந்த விஷயங்களை செய்யணும் அப்படின்னு பிள்ளைகள் ஈஸியாகவே அந்த கிவ் அப் பண்றதுக்கு ஆரம்பிப்பாங்க. ஸோ இது ஒரு காரணமாக இருக்கும். உங்களோட பிள்ளைகள் எப்பவுமே சொல்றது, நீங்க எந்த மேல பாசம் இல்லை, என்னை விட என்னோட சகோதரர்கள் மேலதான் பாசம் காட்டுறீங்க, பாரபட்சம் காட்டுறீங்க அப்படின்னு சொல்றதுக்கு இது ஒரு காரணமாக இருக்கும். இப்படி குழந்தைகள் உணர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. அதுல ஒன்றுதான் வந்து இந்த கம்பேர் பண்றது. நம்மளை அறியாமலே நம்ம வந்து Parents வந்து நம்ம தவறு செய்யறோம் அப்படின்னு தெரியாமலே கம்பேர் பண்ண ஆரம்பிப்போம் குழந்தைகளை. அதாவது அக்கா வந்து எல்லாத்தையுமே நீட்டா வச்சிருக்கா, நீ ஏன் அப்படி வச்சிருக்கா, இல்ல தம்பி வந்து இந்த வயசுலயுமே வந்து நல்ல மார்க்ஸ் எடுக்கிறா, நீ ஏன் எடுக்கிறல்ல. ஸோ இப்படியான கேள்விகளை வந்து Parents வந்து குழந்தைகளுக்கு முன்வைக்கிறத பார்த்திருப்போம். நம்ம வந்து பிள்ளைகளை மோட்டிவேட் பண்றது அப்படின்னு நினைச்சிட்டு செய்யற விஷயங்கள் அந்த சின்ன மனசுல, அந்த பிஞ்சு மனசு இருக்கு இல்லையா, இதுல வந்து ஒரு ஆறாத காயத்தையும் ஒரு போட்டி அல்லது பொறாமை குணத்தையும் வந்து உருவாக்குறதுக்கு காரணமா இருக்கும். அடுத்த காரணம் தான் குழந்தைகளோட இயல்புகள்ல சில மாற்றம் இருக்கு அப்படிங்கிறத Parents வந்து நாங்க ஒத்துக்கொள்றது இல்லை. ஒவ்வொரு பிள்ளையும் ஒவ்வொரு மாதிரி. சில பிள்ளைகள் வந்து கான்பிடென்ட்டாக நல்லாவே வந்து ஒரு போட்டியில பங்காற்றுறது அல்லது பேச்சு திறமை இருக்கிற குழந்தையா இருக்கும். சில குழந்தைகள் வந்து நல்ல ரெஸ்பான்சிபிலிட்டியான குழந்தைகளாக இருக்கும். சில பிள்ளைகளை பார்த்துருந்தா நல்லா படிக்கக்கூடியவங்க, சைலண்டா இருந்தாலும் நல்லா படிக்கக்கூடியவங்க, மனனம் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு இயல்பு இருக்கும் அப்படிங்கிறத நாம உணராம எல்லா பிள்ளையுமே வந்து ஒரே மாதிரி இருக்கணும். அண்ணாவால முடிஞ்சது ஏன் உன்னால முடியல, தம்பியால முடிஞ்சது ஏன் உன்னால முடியல, இப்படியான விஷயங்களை கேட்கறதும் ஒரு காரணமா இருக்கும். அடுத்ததுதான் வந்து பிறப்பு ஒழுங்கு அப்படின்னு சொல்லுவோம், ஆர்டர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ பர்த் ஆர்டர் வந்து இதுல வந்து ஒரு செல்வாக்கு செலுத்துறதாக தெரிவிக்கப்படுது. அதாவது பொதுவாக இந்த மூத்த குழந்தைகள்கிட்ட நாங்க எப்பவுமே ஒரு சுமை அல்லது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை கொடுப்போம். சின்ன பிள்ளைகளை நீங்க தான் பார்த்து கொள்ளணும் அப்படின்னு. ஸோ இந்த மூத்த பிள்ளைகளை குழந்தை பருவத்திலிருந்தே அவங்கள குழந்தைகளாக பார்க்காம நாங்க அவங்களை எப்பவுமே ஒரு வளர்ந்தோராக பார்க்க ஆரம்பிப்போம். எப்பவுமே நீ தான் விட்டு கொடுக்கணும், நீ தான் தம்பி தங்கச்சிக்கு வேலை செய்யணும், இப்படியான விஷயங்கள்லாம் அந்த குழந்தைகளோட அந்த சைல்ட்ஹுட் அப்படிங்கிறத நாங்க வயலேட் பண்ணோம் அல்லது எங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி மாற்றிக்கொள்றோம் அப்படின்னு கூட எடுக்கலாம். அடுத்து இந்த சின்ன குழந்தை இருக்கு இல்லையா, கடைசி குழந்தை, இயல்பாகவே இது சின்ன பிள்ளை அப்படிங்கிறதால அது வளர்ந்தா கூட அது மேல நம்ம ஒரு எக்ஸ்ட்ரா அன்பை வந்து செலுத்த ஆரம்பிப்போம். இதால இந்த நடுவுல இருக்கிற குழந்தைகள் வந்து மனதளவுல சில நேரம் ஒரு போட்டி பொறாமை உணர்வுக்கு ஆளாகலாம். அட் the same time இந்த மூத்த குழந்தை இருக்கு இல்லையா, இந்த குழந்தை கூட தன்னை மேல பாசம் இல்லை, தன்னோட சகோதரர்கள் மேல சின்ன குழந்தைகள் மேலதான் பாசம் இப்படிங்கிறத கூட உணர்ந்து கொள்ளலாம். ஸோ இது கூட ஒரு செல்வாக்கு செலுத்துற காரணியாக இருக்கும். ஸோ இப்படி உங்களோட குழந்தைகளுக்கு இடையில வந்து இந்த போட்டி பொறாமை மனப்பாங்கு இருக்குன்னா என்னென்ன சைன்ஸை நீங்க அவதானிக்கலாம் அப்படின்னு, உங்களோட பிள்ளைகள் வந்து தொடர்ச்சியாக சண்டைகள்ல ஈடுபடுறத நாங்க பார்த்திருப்போம். அதாவது சகோதரர்களுக்கு இடையில அடிக்கடி சண்டைகள் வருது. ஒரு சண்டை வந்தா அது சாதாரணமாக முடியாம குழந்தைகள் அவங்களுக்கு இடையில பேசாம இருக்கிறது, பேச்சுவார்த்தையே இல்லை, உன்னோட நான் பேச மாட்டேன், நாட்கணக்கில் மாத கணக்குல பேசாம இருக்கிற குழந்தைகளை கூட நாங்க பார்த்திருப்போம். இப்படியான விஷயங்கள் அல்லது உங்களோட குழந்தைகள் தன்னைத்தானே தனிமைப்படுத்தி கொள்ளுது, அல்லது எந்த ஒரு சின்ன சண்டைக்குமே வந்து அழுகுது, அடிக்கடி வந்து இந்த செல்ஃப் டவுட் அப்படின்னு இல்லையா, நான் வந்து எதற்குமே வந்து சரியில்லை, என்னால முடியலை அப்படிங்கிற விஷயங்களை சொல்லுது, அல்லது Parents கிட்ட நீங்க வந்து என்னோட அன்பு இல்லை, அதாவது சில குழந்தைகள் வந்து தங்களோட சகோதரர்கள் மேலதான் நீங்க அன்பு அப்படிங்கிறத சொல்லாம தன்னோட மேல அன்பு இல்லை அப்படிங்கறத சொல்லும். நீங்க வந்து இப்ப என்னோட பாசம் இல்லை, தம்பி வந்தது பிறகு நீங்க என்ன கணக்கு எடுக்கிறீங்கள, இப்படியான விஷயங்களை சொல்ல ஆரம்பிப்பாங்க. அப்படி இல்லைன்னா இன்னொரு பிஹேவியரல் சைனாக இருக்கும். அவங்களோட ஹோம்ஒர்க், அவங்க வரைகிறதா இருக்கட்டும், அவங்களோட அச்சீவ்மெண்ட், அவங்களோட தோல்விகள், இது எல்லாமே உங்கள்கிட்ட இருந்து மறைக்க ஆரம்பிப்பாங்க. உங்ககிட்ட எதையுமே கொண்டு வந்து தைரியமா சொல்ல மாட்டாங்க. முதல்ல ஸ்கூல்ல நடந்த பிரச்சனைகளை சொல்லக்கூடிய குழந்தைகள் இப்ப வந்து எல்லாமே மறைக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இப்படியான விஷயங்களை நீங்க வந்து குழந்தைகளோட பிஹேவியர்ல அப்சர்வ் பண்ணலாம். சில நேரம் இந்த குழந்தைகள் வந்து நீங்க சின்ன கம்பேரிஷனுக்குமே வந்து பெரிதாக ரியாக்ட் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. சின்னதாகவே ஒரு விஷயம், ஒரு பாராட்டு நீங்க மற்ற குழந்தைகளுக்கு கொடுக்கிற நேரம், ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு உங்களோட பிள்ளை வந்துருச்சு, நல்ல அழகா இருக்கு இந்த உடுப்பு, உங்களுக்கு அழகா இருக்கு அப்படின்னா அதற்கு வந்து தான் தன்னை வந்து எதுவுமே சொல்லல, ப்ரைஸ் பண்ணல அப்படின்னு அதற்கு உடைந்து அழக்கூடிய குழந்தைகளை நாங்க பார்த்திருப்போம். அப்படி இல்லைன்னு சொன்னா வந்து குழந்தைகளுக்கு இடையில சண்டை வர நேரம் அதை வந்து அவாய்ட் பண்ணக்கூடிய பிள்ளைகளை பார்த்திருப்போம். என்னதான் செஞ்சாலும் நீங்க மற்றவங்களுக்கு தானே சப்போர்ட் பண்ண போறீங்க அப்படின்னு தான் அதுல இருந்து வித்ட்ரோ ஆகிற குழந்தைகளை பார்த்திருப்போம். இப்படி உங்களோட குழந்தைகள் பிஹேவ் பண்றாங்க அப்படின்னா கூட அவங்களோட மனதுல ஏதாவது ஒரு தாக்கம் இருக்கலாம் அப்படின்னு அர்த்தமாக இருக்கும். இப்ப Parents வந்து இந்த மாதிரி உங்களோட பிள்ளைகள்ல அவதானிக்கிறீங்க, அவங்களுக்கு இடையில இந்த பொறாமை குணம் இருக்குது அப்படின்னு சொன்னா எப்படி இதை ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல கம்பேர் பண்றதுக்கு 100% நாங்க நிறுத்தணும். இது வந்து நாங்க நல்ல விஷயம் மோட்டிவேட் பண்றோம் அப்படின்னு சொல்லி செய்யறது பாதிக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கறத நாங்க ஒத்துக்கொள்ளணும். ஸோ Parents வந்து பிள்ளைகளுக்கு இடையில வந்து கம்பேர் பண்ணக்கூடாது. அதே நேரம் உங்களோட பிள்ளைகள்ல ஒரு தவறு நடக்குது அல்லது வந்து உங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு விஷயத்தை புரிய வைக்கணும் அப்படின்னா அவங்களோட அச்சீவ்மெண்ட் அல்லது அவங்களோட பிஹேவியரையே கம்பேர் பண்ணலாம். உங்களோட பிள்ளை மார்க்ஸ் குறைய எடுத்துட்டு அப்படின்னா தம்பியை விட நீ மார்க்ஸ் குறைஞ்சு எடுத்திருக்க அப்படின்னு சொல்றதை விட போன டேர்ம் நீங்க எடுத்ததை விட நீங்க குறைவா எடுத்திருக்கீங்க. ஸோ இப்படியான விஷயங்களை வந்து குழந்தைகளுக்கு சொல்லலாம். அவங்களோட அச்சீவ்மெண்ட்டே நீங்க அவங்களுக்கு கம்பேர் பண்ணி காட்டலாம். இப்படி அவங்களோட விஷயங்களே கம்பேர் பண்ண நேரம் பிள்ளைகளுக்கு அதுல ஒரு உள்ளுணர்வு வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். அதே நேரம் நம்ம செய்யற இன்னொரு தவறு தான், ஒரு பிள்ளை ஒரு வெற்றியை ஒன்றை கொண்டு வந்ததுன்னா அதை கொண்டாடுவோம், ஒரு பிள்ளை மெடல் வாங்கிச்சுன்னா அதை கொண்டாடுவோம். ஆனால் பார்ட்டிசிபேட் பண்ணி தோத்துட்டு வந்தா வந்து அதை நாங்கள் கணக்கே எடுக்க மாட்டோம். எப்பவுமே நான் சொல்றது வந்து பிள்ளைகளோட எஃபர்ட்ஸை வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணணும். இந்த காம்படிஷனுக்கு நீங்கள் போனீங்களா, இந்த எக்ஸாமை நீங்கள் செய்தீங்களா, ஒரு ஸ்பெஷல் எக்ஸாம் ஒன்று நடந்ததா, இதை நீங்கள் செய்தீங்களா, அதுவே பெரிய விஷயம் அப்படிங்கிறத நாங்கள் ஒத்துக்கொள்ளணும், அல்லது அதை வந்து நாங்கள் பாராட்ட கற்றுக்கொள்ளணும். அடுத்ததுதான் வந்து பிள்ளைகள் ஒவ்வொருத்தரும் தனித்துவமானவர்கள். அதாவது அவங்க அவங்களுக்குண்டு எந்த ஸ்பெஷல் டேலண்ட் இருக்கோ அதில் வந்து பிள்ளைகளை முன்னேற்றணும். என்னோட மூத்த பிள்ளை வந்து நல்லா ஸ்விம் பண்றாரு அப்படின்றதுக்காக ரெண்டாவது குழந்தைக்கு அதில் இன்ட்ரெஸ்டே இல்லை, அதை கொண்டு போய் ஸ்விம்மிங்ல சேர்த்து விடுறது. அல்லது என்னோட இரண்டாவது குழந்தை வந்து நல்ல ஃபுட்பால் பிளேயர், அல்லது நான் நல்ல ஃபுட்பால் பிளேயர், ஸோ நான் இந்த பிள்ளையை கொண்டு போய் ஃபுட்பாலில் சேர்த்து விட போறேன் அப்படின்னு நினைக்கிறது. மற்ற மூத்த பிள்ளை வந்து நல்லா படிக்குது, ஸோ நீயும் படிக்கணும், அக்கா மாதிரி நீயும் வந்து நல்ல மார்க் எடுக்கணும் அப்படின்றது அந்த குழந்தையால முடியுமா அப்படிங்கிறத பத்தி நாங்க யோசிக்கிறது இல்லை. ஸோ உங்களோட குழந்தைகளுக்கு தனித்துவமான என்ன திறமை இருக்குதோ அந்த திறமையை பாராட்டி பேசுங்க. அந்த திறமையில அந்த குழந்தைகளை வளர்த்து விடுறதுக்கு அந்த துறையில அந்த குழந்தைகளை ஈடுபடுத்துறது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது வீட்டில் இருக்கிற நம்ம குழந்தைகளை டீமாக நம்ம பார்ட்டிசிபேட் பண்ற மாதிரி வீட்டில் ஏதாவது ஒரு வேலையை செய்யணும். ஒரு வீக்கெண்ட்ல வந்து வீடை க்ளீன் பண்ணுவோம், எல்லாருமே சேர்ந்து செய்வோம். அல்லது ஒரு கேக் பேக் பண்ணுவோம், ஒரு சமையல்ல வந்து எல்லாருமே சேர்ந்து ஒரு சமையல் இன்றைக்கு செய்வோம். இப்படியான விஷயங்களை எல்லா குழந்தைகளையும் ஈடுபடுத்துறது. அப்படி இல்லைன்னா அந்த போர்ட் கேம், கேரம் போர்டாக இருக்கட்டும், செஸ்ஸாக இருக்கட்டும், போர்ட் கேம்ல விளையாடுறது, ஃபேமிலி டைம்னு எல்லாருமே வெளியில போறது, இப்படியான விஷயங்கள்ல வந்து Parents பிள்ளைகளை ஈடுபடுத்துறது மூலம் குழந்தைகளுக்கு இடையில ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அதுல ஒவ்வொரு பிள்ளையும் ஒவ்வொரு தனித்துவமான இயல்பு அல்லது டேலண்ட்டை வெளிக்காட்டும். சில பிள்ளை நல்லா க்ளீன் பண்ணக்கூடியதா இருக்கும், சில பிள்ளை நல்லா சமைக்கக்கூடிய பிள்ளையா இருக்கும், சில பிள்ளைகள் வந்து நல்லா போர்ட் கேம்ஸ்ல வின் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. ஸோ அந்த பிள்ளைகளுக்கு இடையிலேயே ஒவ்வொரு விஷயத்துல இந்த பிள்ளை வந்து சிறந்தது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து உருவாக ஆரம்பிக்கும். அடுத்ததுதான் Parents வந்து சின்ன சின்ன மிஸ்டேக் குழந்தைகள் வர்ற நேரம் it's okay அப்படிங்கிற மனப்பாங்க வளர்த்து கொள்றது. பிள்ளைகள் தவறு செய்யறப்போ அதுதான் அந்த உலகத்தோட முடிவு அப்படின்னு ரியாக்ட் பண்ணாம அந்த தவறுல இருந்து எப்படி வெளியே வர்றது அப்படிங்கிறத குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கிறது. ஸோ இது குழந்தைகளோட அந்த உள்ளுணர்வு அல்லது தன்னம்பிக்கையை வந்து அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ மூலமா நாங்கள் டிஸ்கஸ் பண்ண இந்த விஷயங்களை Parents செய்யறது மூலமாகவும் தவிர்த்து கொள்றது மூலமாகவும் எங்க குழந்தைகளுக்கு இடையில இருக்கிற இந்த போட்டி பொறாமை மனப்பாங்க நாங்கள் இல்லாம செய்யலாம். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோ மூலமாக இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தலைப்போடு உங்களை சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுகிறேன். நன்றி.